முஸ்லிம் இளைஞர்களே உங்களுக்குத்தான் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை இந்த சமுதாயத்தினுடைய தூண்களாக இருக்கக்கூடிய முஸ்லிம் இளைஞர்கள் படிப்பில் எப்படி கவனம் செலுத்த வேண்டுமோ அதுபோல மறுமை வாழ்க்கைக்கும் தன்னுடைய கவனத்தை செலுத்த வேண்டும். இந்த உலகத்தை பொறுத்தளவுக்கு எதை இழந்தாலும் அது பெரிய ஒரு விஷயம் கிடையாது. சொத்து இல்லை, சுகம் இல்லை, கஷ்டம், சிரமம், எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு சிரமங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த உலகத்தை பொறுத்தளவுக்கு அது மாறி மாறி வரக்கூடியது. அது நிரந்தரமாக ஒருவர்கிட்டயே இருக்க போறதும் கிடையாது, நிரந்தரமாக ஒருவர்கிட்டயே தங்கிவிட போறதும் கிடையாது. மாறி மாறி வரக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் மறுமை என்பது நம்மளுடைய லட்சியமாக இருக்க வேண்டும், நம்மளுடைய இலக்காக இருக்க வேண்டும். அந்த இலக்குக்கு இந்த உலகத்தை பலியாக்கி விடக்கூடாது. இது நமக்கு சோதனையாக வழங்கப்பட்டது இந்த உலகம். நம்முடைய நல்லமல்கள், நம்மளுடைய வணக்க வழிபாடுகள், நம்மளுடைய இபாதத்துகள், நம்மளுடைய செயல்பாடுகள் அனைத்தும் பதிவு செய்யப்படுகிறது. இந்த உலகத்தை பொறுத்தளவுக்கு இது சோதனை கூடம் என்று சொல்லி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான். அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லி யப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களுக்கு வாழ்வையும் மரணத்தையும் நாம ஏற்படுத்தியிருப்பது உங்கள் நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்கள் யார் என்பதை சோதிப்பதற்காகத்தான். அப்ப இந்த உலகம் என்பது சோதனையான ஒரு உலகம். இந்த உலகத்துல நம்ம வெற்றி பெறுவதுன்னா எப்படி வெற்றி பெறுவது? நல்ல காரியங்கள் செய்யணும், நல்ல அமல்கள் செய்யணும், மறுமையை பயந்து வாழணும், அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழணும். இதுதான் நம்மளை சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கும். இந்த உலகத்துல வந்து படிக்கிறோங்கிற பேர்ல நிறைய இளைஞர்கள் கெட்டு போறாங்க. அது மாதிரி படிக்காத நிறைய இளைஞர்கள் கெட்டு போயிருக்கிறாங்க. இந்த கெட்டு போறது என்பது இளைஞர்களை பொறுத்தளவுக்கு புதுசு கிடையாது. ஏன்னா அவங்களுடைய வயசு அப்படி, அவங்களுடைய அந்த பருவம் அப்படி, ரத்தம் சுண்டி இழுக்கக்கூடிய வயசு, தவறுகள் எல்லாம் சரியாக உணரக்கூடிய, சரி என்று கருதக்கூடிய ஒரு நேரம். அவர்களுக்கு எதுவுமே தவறாக தெரியாது. நண்பர்கள் நாலு நண்பர்கள் சேர்ந்து விட்டால் அராஜகம் பண்ணுவதில் இருந்து, மது அருந்துவதில் இருந்து, கேலி கிண்டல்ல ஈடுபடுவதில் இருந்து, நக்கல் நையாண்டிகள் செய்வதில் இருந்து, திருடுவதில் இருந்து எல்லாமே வந்து ஒரு ஜாலியாக ஒரு கேலியாக போய்விடும். ஆனால் இது அப்படியே நீங்கள் தொடருமையானால், இதில் நீங்க வெளியேறவில்லை என்றால், இந்த மாதிரியான தீய காரியங்களிலிருந்து நீங்களாக சுதாரித்து வெளியேறவில்லை என்றால், இவர்கள் தான் பிற்காலத்தில் வந்து மிகப்பெரிய திருடர்களாகவும், மிகப்பெரிய கொள்ளைக்காரர்களாகவும், மிகப்பெரிய குடிக்க அடிமையான அடிட்டானவர்களாகவும் மாறிவிடுகிறார்கள். அப்ப அல்லாவை கொண்டுதான் இவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய வேண்டும். மறுமையை கொண்டுதான் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய வேண்டும். இது எல்லா இடத்தையுமே சொல்லுவாங்க, ஒரு நாட்டினுடைய தூண் என்பதை இளைஞர்கள் தான். இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் அப்படித்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கட்டி எழுப்பிய அந்த சமுதாயத்துல மிகப்பெரிய பங்களிப்பு செய்தவர்கள் இளைஞர்கள் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 வயசுல நபியாகிறாங்க, 53 வயசுல ஹிஜ்ரத் செஞ்சு போறாங்க. 53 வயசுக்கு அப்புறம் தான் பல போர்க்களங்களை சந்திக்கிறாங்க. 53 வயசுங்கிறது ஒரு பெரிய மனிதருடைய வயது அது.
53ல இருந்து 63 10 ஆண்டுகள் மதீனாவுல பல்வேறு போர்கள் செஞ்சிருக்கிறாங்க. அந்த போர்க்களங்கள்ல பக்கபலமாக இருந்தது யாரு? உறுதுணையாக இருந்தவர்கள் யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து எதிரிகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து எதிரிகளை களமாடியவர்கள் யார் என்று நீங்கள் பார்த்தால் அனைவரும் இளைஞர்களாக இருந்தார்கள். முதியவர்கள் இருந்தாலும் இளைஞர்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருந்தது. அதனாலதான் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் இவ்வளவு பெரிய வெற்றியை கண்டது. அப்ப இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் அது மாதிரி வந்து இளைஞிகளாக பெண்களை பொறுத்தளவுக்கு இன்னும் ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கிறாங்க. பெண்களை வந்து நம்ம காலேஜுக்கு அனுப்புறோம், படிக்க அனுப்புறோம்ங்கிற பேர்ல அவர்களை வந்து நரகத்தை நோக்கி அனுப்பக்கூடியவர்களாக பெற்றோர்கள் இருக்கிறாங்க. நரகத்திற்கு செல்லக்கூடியதுக்கு அனுப்பக்கூடியதாக பெற்றோர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு செல்போனையும் கையில வாங்கி கொடுத்து, அவர்களுக்கு தனிமையில ரூம்பை ஏற்படுத்தி கொடுத்து, அவர்கள் என்ன செய்கிறார்கள் ஏது செய்கிறார்கள் என்று கண்காணிக்காமல் அவர்கள் இஷ்டத்திற்கு அவர்களை விட்டு ஏன் புள்ள மாதிரி வருமா, ஏன் புள்ள நல்ல புள்ள என்ற பேர்ல வந்து பிள்ளைகளை வழிகெடுக்கக்கூடிய, பிள்ளைகளை நரகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு காரியத்தை என்ன செய்யறாங்க, செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி காலேஜ் படிக்க போறவங்கிற பேர்ல அவங்க பழகக்கூடிய நண்பர்கள் யாரு, போயிட்டு கரெக்டா வர்றாங்களா, அவங்க யாரோட தொடர்புல இருக்கிறாங்க, என்ன செய்யறாங்க என்பதை எதையும் கண்டறிகிறது கிடையாது. நம்ம புள்ள நல்ல புள்ள, நம்ம பிள்ளைய மாதிரி வருமா அப்படின்னு வீட்டுக்குள்ள நல்ல புள்ள மாதிரி இருந்துருது. ஆனா வெளியில நீங்க பார்த்தீர்களே ஆனால் காலேஜில் சேரக்கூடிய பெண் நண்பர்களோட சேர்ந்து பல்வேறு அநியாயங்கள் செய்யறாங்க. பல்வேறு ஆண்களுக்கு ஈக்குவலா கேடுகிட்ட செயலில் ஈடுபடுறாங்க. ஆண்களுக்கு சமமா பெண்கள் எல்லா விஷயங்கள்லையும் கலந்து கொள்றாங்க. அப்ப இதையெல்லாம் பார்க்கிறோம். அப்ப முஸ்லீம் சமுதாயத்தினுடைய பெண் பிள்ளைகள் வந்து ஒழுக்கமாக தன்மானம் உள்ளவர்களாக மானமுள்ள பெண்களாக இருக்க வேண்டிய பெண்கள், இளைய சமுதாய பெண்கள் இன்னைக்கு சீர்கெட்டு போயிருக்கிறாங்க, சீர்கெட்டு நடந்து கொண்டிருக்கிறாங்க. அது மாதிரி பல்வேறு ஊர்களில் வந்து ஓடி போகக்கூடிய கலாச்சாரம், குடும்பத்தை விட்டு, சொந்தத்தை விட்டு, பந்தத்தை விட்டு, பெத்த தாய் தகப்பனை விட்டு எவனோடையே ஓடி போகக்கூடிய கலாச்சாரமும் அதிகமாகி கொண்டிருக்கிறது. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த மாதிரியா காலேஜுக்கு அனுப்புறோம் அப்படிங்கிற பேர்ல நம்ம கண்காணிக்காமல் இருப்பது. அது போக வந்து செல்போன்களை கையில கொடுத்து விட்டு அவர்களை வந்து என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள், அது எப்படி அதை பயன்படுத்துகிறார்கள், யாரோட தொடர்புல இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்க்கறது கிடையாது. பொம்பளை பிள்ளைகளை பொறுத்தளவுக்கு படிக்க போறோங்கிற பேர்ல என்ன செய்யறாங்கன்னா ஆம்பளை புள்ள பேரையெல்லாம் பொம்பளை பிள்ளைய மாத்தி வச்சிருது, பொம்பளை புள்ள பேரையெல்லாம் ஆம்பளை பிள்ளைய மாத்தி வச்சிடறாங்க. அவன் ஆம்பளை பிள்ளையா இருந்தாண்டா பொம்பளை புள்ள பேரை ஆம்பளை பிள்ளைய சேர்த்து வச்சிடறான், எழுதி வச்சிடறான். ஆனா பொம்பளை பிள்ளையா இருந்தாங்க ஆம்பளை புள்ள பேரெல்லாம் பொம்பளை பிள்ளையா எழுதி வச்சிருது. பாக்குறவங்களுக்கு என்ன தெரியும்? இது ஃப்ரெண்டு, அதாவது பெண்களுடைய நண்பர்கள், இது பொம்பளை புள்ள தான் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் பேரை பார்த்துட்டு. ஆனா அந்த பேரை பார்த்தோம்னா ஆம்பளை பிள்ளையா இருக்குது. அதே மாதிரி இரவுல தனியா ரூம்பை கொடுத்துறோம், ரூம்ல உட்காந்துட்டு விடிய விடிய போனை நோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க, போனை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு செல்போன் என்பது இந்த மனித சமுதாயம் கெட்டு போறதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இந்த செல்போன் கலாச்சாரம் தான் இருக்கிறது. செல்போனை வைத்துக் கொண்டுதான் அதிகமான பாவங்கள் நடைபெறுகிறது. இரவு முழுக்கும் இளைஞர்கள் தூங்குறது கிடையாது, இளம் பெண்கள் தூங்குறது கிடையாது. டிக்டாக் பார்க்கிறோம் என்று, ரீல்ஸ் பார்க்கிறோம் என்று, இன்ஸ்டாகிராம் பார்க்கிறோம் என்று, அதுல ரீல்ஸ் போடுறோம் என்பதற்காக தங்களுடைய அரைகுறை ஆடைகளோட ரீல்ஸ் போடக்கூடிய, அதை எடுத்து தனியாக நண்பர்களுக்கு சாட் பண்ணக்கூடிய, விடிய விடிய நிர்வாணமாக காட்சி அளிக்கக்கூடிய இந்த மாதிரியான காரியங்கள்லாம் அரங்கேறி கொண்டிருக்கிறது.
இதெல்லாம் வந்து சமுதாயத்திற்கு எவ்வளவு பெரிய ஒரு சீர்கேடு. ஜமாத்து நிர்வாகம் இதை தட்டி கேட்கணும், இது மக்களுக்கு அறிவுரையாக சொல்லணும், பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், இளைஞர்கள் நல்வழிப்படுத்துவதற்கு முன் வரணும். அதே மாதிரி ஊர்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து பெண் பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடியவர்களாக அரணாக இருக்கணும். சமுதாயத்திற்கு அரணாக இருக்கக்கூடியவர்கள் இளைஞர்களாக இருக்கணும். இன்னைக்கு இளைஞர்கள் அப்படி இருக்கிறாங்களா? சமுதாயத்திற்கு அரணாக இருக்கிறார்களா என்றால் இல்ல. இளைஞர்களுக்கு மார்க்கமும் தெரியல, அல்லாண்டா யாருன்னு தெரியல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கண்டா யாருன்னு தெரியல, சும்மா ஏதோ உண்ட வெந்த திண்ட விதி வந்தா செத்தம்ங்கிற கணக்குல போய்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி வந்து தருதலைகளாக போய்கிட்டு இருக்கிறாங்க. குடிகாரர்கள், கஞ்சா குடிகாரர்களாக, மது அருந்தக்கூடியவர்களாக, அதுக்கு அடிக்டானவர்களாக, அதுல அடிமையானவர்களாக இப்படி போகக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இப்படியாப்பட்ட இளைஞர்களை வச்சு எப்படி சமுதாயத்தை கட்டி எழுப்புவது? இவர்கள்லாம் எப்படி சமுதாயத்துக்கு தூணா இருப்பாங்க? ஒரு பொதுக்கூட்டம், ஒரு பிரச்சனை வந்துட்டா இவன் தள்ளாடிக்கு நிற்கிறான், இரண்டாம் இடம் போதையில புல்லா இருக்கிறான் அப்படிங்கிற அளவுக்கு என்னது சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் போயிட்டாங்க, கெட்டு போயிட்டாங்க. அப்ப இவர்கள் எல்லாம் சீர்படுத்த வேண்டும் என்றால் மறுமையை கொண்டுதான் சீர்படுத்தணும். மறுமை தான் நம்முடைய இலக்காக இருக்கணும், மறுமை தான் நம்முடைய லட்சியமாக இருக்கணும். அதுல வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த உலகத்துல சோதனை எப்படி பரீட்சை என்பது வெற்றிக்கான சோதனையாக இருக்கிறதோ, சோதனை கூடமாக இருக்கிறதோ, பரீட்சை கூடம் என்பது சோதனை கூடமாக இருக்கிறதோ, அடுத்த கட்ட முயற்சிக்கு வெற்றி கூடமாக இருக்கிறதோ, அது மாதிரி இந்த உலகம் என்பது நாளை மறுமையில சொர்க்கம் செல்வதற்கு உண்டான சோதனை கூடம். இது ரொம்ப நம்மளுக்கு வாழ்க்கை வழங்கப்பட்டிருக்கு, நீண்ட நாள் வாழ்ந்துருவோம் எண்ணிக்கொள்ள முடியாது, யாரும் அப்படி நினைச்சு பார்க்க முடியாது. இன்னைக்கு மரணம் என்பது எவ்வளவு சீக்கிரமாக வருகிறது. ஒரு காலத்துல 80 50 வயசு 60 வயசு உள்ளவனுக்கு தான் சுகருங்கிற நோயே வந்துச்சு. இன்னைக்கு பார்த்தோம்னா 15 வயசு பேருக்கு சுகர் இருக்குங்கிறான், அவன் டேப்லெட் போட்டுக்கிட்டு இருக்கிறான். ஹார்ட் அட்டாக்லாம் அந்த காலத்துல குடும்ப பிரச்சனை, பல பிரச்சனை, பொண்டாட்டி பிரச்சனை தாங்க முடியாம நெஞ்சு வெடிச்சு செத்து போனான். இன்னைக்கு 25 வயசுல சாவுறான். ஹார்ட் அட்டாக், நெஞ்சு வெடிச்சிருச்சு, அடைச்சிருச்சு, இதயம் நின்றுச்சு, பிளாக் இருக்குது, ஓல் இருக்குது, ஆஞ்சியோகிராம் பண்றோம், அது பண்றோம், இது பண்றோம்னு சீக்கின் வகை கூடி போச்சு. அப்ப சாவு எந்த நேரம், மரணம் என்பது நம்மளை எந்த நேரத்திலையும் கதவை தட்டலாம். மறுக்க முடிஞ்சிருமா? வரமாட்டேன்னு சொல்லிட முடியுமா? என் உயிரை நீ கைப்பற்ற முடியாதுன்னு சொல்ல முடியுமா? நான் ஆட்சியில இருக்கேன்னு சொல்ல முடியுமா? நான் ஜமாத் தலைவர்னு சொல்ல முடியுமா? நான் நிர்வாகத்தில் இருக்கேன்னு சொல்ல முடியுமா? நான் செயலாளர்னு சொல்ல முடியுமா? ஒன்னும் சொல்ல முடியாது. மலக்குள் மௌத்து வந்து தட்டிட்டானா முடிஞ்சு போச்சு, ஒன்னும் செய்ய முடியாது. உயிரை கையில கொடுத்துட்டு பேசாம கடலுக்கு போனோம். அதுக்கப்புறம் ஏதாவது செய்ய முடியுமா? மரண நேரத்துல வந்து நம்ம என்ன செய்வோம்? ஒவ்வொருத்தரும் சொல்வார்கள், கொஞ்ச நேரம் அவகாசம் தாங்க, அவகாசம் தாங்க, நான் நல்ல காரியம் செஞ்சுட்டு வந்துடுறேன், நல்ல மல் செஞ்சுட்டு வந்துடுறேன் என்று சொல்லி மரண நேரத்தில் புலம்புவார்கள். அவகாசம் கொடுக்கப்படுமா? கொடுக்கப்பட்ட அவகாசத்தை பயன்படுத்திக்கிறேன்னு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்பயுமே புத்திசாலி யார் என்றால் காற்று உள்ள போதுதான் தூற்றிக் கொள்ளணும். காற்று எந்த திசையில நோக்கி அடிக்குதோ அது பக்கத்துல கூட்டிட்டு போனோம்னா ஈஸியா கூட்டிடலாம். எதிர் திசையில கூட்ட முடியுமா? அப்ப காற்று உள்ள போதே தூற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வாய்ப்பை நழுவ விட்டு இருந்தா அதுக்கப்புறம் திரும்ப வாய்ப்பு கிடைக்காது. ஒவ்வொரு நாளும் நம்மளை கடந்து போய்விட்டால் திரும்ப வருமா? திரும்ப வரப்போகுதா? ஒரு வினாடி போய்விட்டா போய்விட்டாதான், போன வினாடிகள் திரும்ப வரப்போவதில்லை. அப்ப ஒவ்வொரு மணி நேரத்தையும் ஒவ்வொரு நாளையும் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், நம்ம மறுமைக்காக என்ன செஞ்சிருக்கிறோம், அல்லாஹ்வுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், சொர்க்கம் செல்வதற்காக நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அல்லாஹ் நம்மளை மன்னிக்க வேண்டும் என்பதற்காக தான் செஞ்சிருக்கிறோமா, அவன் நமக்கு கருணை புரியக்கூடிய காரியங்கள் நமக்கு செஞ்சிருக்கிறோமா என்று ஒவ்வொரு நாளும் பரிசோதிக்க வேண்டும்.
அப்படி இளைஞர்களும் இளம் பெண்களும் அப்படி இருந்தால்தான் தங்களை சீர்படுத்திக் கொள்வார்கள், தங்களை சரி செய்து கொள்வார்கள். இல்ல இந்த கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று இருப்பார்களே ஆனால் அவர்கள் இந்த உலகத்திலேயே தறிகெட்டு போய்விடுவார்கள், கேவலப்பட்டு போய்விடுவார்கள், அசிங்கப்பட்டு போய்விடுவார்கள். இப்படியான விஷயங்கள் நிறைய பார்க்கிறோம். எத்தனையோ கௌரவமான குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அந்த குடும்ப கௌரவத்தை வீணாக்கிடுறாங்க, பெற்ற தாய் தகப்பனுடைய கண்ணியத்தை பாழாக்கிடுறாங்க. அவர்களின் காரணமா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற பெண் பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் பாழாக்கிடுறாங்க. அற்பமான ஒரு இன்பத்திற்காக, அற்பமான ஒரு சுகத்திற்காக, அற்பமான இந்த உலகத்துல இருந்து கொண்டு இப்படி பாழா போகக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். அதனால இளைஞர்கள் வந்து என்ன செய்யணும், முன்மாதிரியாக இருக்கணும். நம்மளை பார்த்து மற்றவன் என்ன செய்யணும், படிப்பினை பெறணும். நம்மளை பார்த்து மற்றவர்கள் நல்லவன்டா, இவன் நல்லா இதுங்கிறான்டா, வணக்க வழிபாடுகள் ஈடுபடுறான், தொழுகையில ஈடுபடுறான், நல்லவனா இருக்கிறான், ஒழுக்கமானவனா இருக்கிறான், இவனோட சேர்ந்தோம்னா நமக்கு அல்லாஹ்வை பற்றி உண்டான எண்ணம் வரும், தொழுகைக்கு உண்டான ஒரு எண்ணம் வரும் அப்படின்ட்டு நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கணும். இந்த குடிகாரனையும் இந்த தரத்தினையும் பிடிச்சவனை இந்த மாதிரியான நண்பர்களை தேர்ந்தெடுத்தீர்களே ஆனால் உங்க வாழ்க்கை சீரழிஞ்சு போயிடும். ஒரு நேரம் இல்லாட்டா ஒரு நேரம் அவனோட சேர்ந்து என்ன செஞ்சிருவியே, ஈடுபட்டுருவியே. தமிழ்ல பழமொழி சொல்லுவாளா இல்லையா, பன்றியோட சேர்ந்த கன்றும் சாப்பிட உண்டு, அப்படி போயிடும். கெட்ட நண்பர்கள் கெட்ட சகவாசங்கள் உங்களுக்கு இருக்குமே ஆனால் நீங்க நல்லவனாக மாறுவது என்பது ரொம்ப சிரமம். விதி விலக்கா ஒன்று ரெண்டு தப்பி தவறி வந்துடலாம். ஆனால் அதிக கெட்டவர்களோடு சேரக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் கெட்டவர்கள் தான். நல்லவர்களோடு சேரக்கூடியவர்கள் அதிகமானவர் நல்ல. விதி விலக்கா ஒருத்தன் தருதலையா தெரிவான், விதி விலக்கா ஒன்று ரெண்டு அப்படி போகும். ஆனா நல்லவர்களோடு சேரக்கூடிய நேரத்துல அதிகமானவர் நல்லவர்களா இருப்பாங்க. அதே மாதிரி மார்க்கத்தோட ஈடுபடக்கூடிய, மார்க்க பணிகளில் ஈடுபடக்கூடிய, அந்த மாதிரியாக ஈடுபடக்கூடியவர் உங்களை நீங்கள் இணைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய பாதையில என்ன செய்யணும், மக்களை சத்தியத்தை நோக்கி அழைக்கணும். இந்த உலகத்தில் நமக்கு அது ஒரு பெரிய பாக்கியம். நன்மைகள் அதிகம் அதிகமாக கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அது. மக்களுக்கு நன்மையை ஏவி தீமையை தடுப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. கெட்டவனை பார்த்து நீ அதை செய்யாத திருந்து என்று சொல்வது அது நாம முதல்ல கடைபிடிப்போம். நாம ஒரு ஆளுக்கு ஒரு உபதேசம் செய்வதாக இருந்தால் அந்த உபதேசம் எப்ப பயனளிக்கும், நாம அந்த உபதேசத்துக்கு சொந்தக்காரனாக இருக்கணும். ஒருத்தனை குடிக்காதேன்னு சொல்வதாக இருந்தால் நாம குடிக்காம இருக்கணும். ஒருத்தனை திருடாதே என்று சொல்வதாக இருந்தால் நம்ம திருடாமல் நாம இருக்கணும். ஒருத்தனை தொழுகுன்னு சொல்வதாக இருந்தால் நாம தொழுகக்கூடியவனா இருக்கணும். நாம தொழுகாமல் இருந்து அவனை போய் தொழுகோம்னா போடா உன் வேலையை பார்த்துக்கிட்டு நீ பெரிய தொழுக அப்படி கட்டுவான். அப்ப நம்ம எந்த நல்ல காரியங்களை செய்து கொண்டு அடுத்தவர்களுக்கு அந்த நல்ல காரியங்களை ஏவணும். நம்ம எந்த கெட்ட காரியங்கள் வந்து விலகி இருக்கிறோமோ அந்த கெட்ட காரியங்கள் வந்து மற்றவர்களை விலக்கணும். நாம எதை தவறு என்று தவறை செய்து கொண்டு அந்த தவறை நீக்க முடியுமா? அந்த தவறை செய்யாதுன்னு சொன்னோம்னா கேட்க மாட்டாங்க. அப்ப வந்து முதல்ல வந்து மக்களுக்கு நல்ல உபதேசம் செய்யக்கூடிய நேரத்துல தன்னை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். தன்னை சீர்படுத்திக் கொள்வார்கள். நாம ஒருத்தன் போய் ஒரு செய்தியை சொல்வதாக இருந்தால் அவன் திருப்பி நம்மள்ட்ட கேட்டால் பதில் இருக்குதா, அதை யோசிப்பாங்களா இல்லையா? அப்ப இளைஞர்கள் களத்துல இறங்கி மக்களுக்கு சத்தியத்தையும் நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய பணியையும் செய்வார்களே ஆனால் அது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு வந்து 7-8 வயசு தான். அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செய்யறாங்க, இவர் கல்வி ஞானத்தை அதிகமாக்குண்டு. அவர்கள் வந்து அந்த அதுல இருந்து அவங்க குர்ஆனுடைய தேர்ச்சி பெற்றவர்களாக, குர்ஆனில் மிகச்சிறந்த கல்வி பெற்றவர்களாக, தேர்ச்சி பெற்றவர்களாக திகழ்ந்தார். ரைசுல் முபஸ்ஸிரீன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தப்சீர் கலையினுடைய தலைவர் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை வந்து வரலாறு போட்டுருந்தா என்ன காரணம்? அதன் மீது கொண்ட மோகம், அதன் மீது கொண்ட காதல், மார்க்கத்தின் மீது கொண்ட காதல், இஸ்லாத்தின் மீது கொண்ட ஒரு காதல், அல்லாஹ் ரசூல் மீது கொண்ட ஒரு காதல் அவர்கள் அந்த அளவுக்கு ஆக்கியிருக்கு. இன்னைக்கு நீங்க அந்த மாதிரி நீங்கள் இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் வந்து மார்க்கத்தை குர்ஆனை படிப்பதில், ஹதீஸ்களை அறிந்து கொள்வதில், தெரிந்து கொள்வதில், நீங்க பள்ளிவாச புகாரி 7 வால்யூம் இருக்குது. எத்தனை இளைஞர்கள் எடுத்து படிச்சிருக்கிறீங்க? 10 ஹதீஸை படிச்சிருப்பீங்களா நீங்க? புகாரில் வரக்கூடிய முதல் ஹதீஸ் என்னன்னு தெரியுமா? தெரியாது. காரணம் என்ன? சும்மா ஒரு அலங்காரமாக்கி வச்சிருக்கிறோம். முஸ்லீம் 4 வால்யூம் வச்சிருக்கிறோம். மூ இஸ்லி இம்முடு போட்டு 4 வச்சிருக்கிறாங்க. 4 வால்யூம்ல எடுத்து படிச்சிருக்கிறீங்களா நீங்க? ஒரு 10 ஹதீஸை படிச்சிருப்பீங்களா? குர்ஆன் எடுத்து படிச்சிருக்கிறீங்களா? கதைகளை படிச்சிருப்பீங்க. தப்லீக் தாலீம் தோப்பு, அந்த தோப்பு, இந்த தோப்பு, அந்த புஸ்தகம், அந்த புஸ்தகம் குப்பை கூலங்களை படிச்சிருப்பீங்க. குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதத்தை எடுத்து படிச்சிருக்கீங்களா நீங்க? அரபில ஓத தெரிஞ்சவர்களா தமிழ்ல படிச்சிருக்கீங்களா? அல்லாஹ் நம்மளோட என்ன பேசுறான்னு நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்களா? பயம் எப்ப வரும்? பாம்பு பயம்னு நம்ம சொல்லி தந்தப்பட்டதுனால தானே. பாம்பை பத்தி ஒருத்தருக்கு ஒண்ணுமே தெரியல, அவன் பாம்பை பார்த்து பயப்படுவானா? பயப்பட மாட்டான். ஏன்? பாம்புனா அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. அதனால என்ன தீமை ஏற்படும், அதனால என்ன கேடு ஏற்படும் தெரியாது. பச்சை பிள்ளைய பாம்பை பிடிச்சி விளையாடுங்க. பாம்புடைய ஏன் பாம்புண்டா என்னன்னு அதுக்கு தெரியாது. பாம்பை பிடிக்கிற, ஓடுற பாம்பை பிடிக்கிற வயசுன்னு சொல்லுவாங்களா இல்லையா? ஏன் சொல்றாங்க? பாம்புண்டா என்ன, அதனால ஏற்படக்கூடிய கேடுகள் என்ன, தீங்கு என்ன, நம்ம செத்துருவோமே, அதான் தெரியுமான்னு தெரியாது. அப்ப அல்லாஹ்வை அறிந்து கொள்வதாக இருந்தா அவனுடைய வேதத்தை படிக்கணுமா இல்லையா? அல்லாஹ் எவ்வளவு இரக்கமானவனாக இருக்கிறானோ அதே மாதிரி தண்டனை கொடுப்பதில் கடுமையானவனாக இருக்கிறான். இன்ன பதுச ரப்பிக்கல சதீத், உமது இறைவனுடைய பிடியிலிருந்து எவனும் தப்ப முடியாது. அவன் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான்னா எவனும் தப்ப முடியாது. இந்த உலகத்துல சொல்லிக்கலாம், அவ்வளவு பெரிய அறிஞர், இவ்வளவு பெரிய அறிஞர், அவர் மகான், அவர் அவுலியா அப்படி சொல்லிக்கலாம். நாளைக்கு மறுமையில அதெல்லாம் நிக்காத. வந்து நமக்கு நாமே செய்து கொண்டதை தவிர, நமக்கு நாமே புரிந்து கொண்ட நல்லறங்களை தவிர, நல்ல அமல்களை தவிர யாரும் வந்து கைது கூட மாட்டாங்க. அவன் அவன் தன்னை காப்பாற்றிக் கொள்வதில் தான் குறியா இருப்பாங்க. அப்ப இதை நம்ம கவனத்துல கொண்டு இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு முக்கியத்துவம் கொடுங்க. குர்ஆனை படிப்பதில் உங்களுடைய ஆர்வத்தை செலுத்துங்க. ஹதீஸை படிப்பதில் உங்களுடைய ஆர்வத்தை செலுத்துங்க. ஒரு காலத்துல இதெல்லாம் தமிழ்ல இல்லாம இருந்தது. ஆனா இன்னைக்கு அல்லாஹ்வுடைய அருளால தமிழ்ல வந்திருக்கிறது. அரபுல ஓத தெரிந்தவர்கள் தமிழ்லையும் படிங்க. அல்லாஹ் நம்மளோட என்ன பேசுறான், அல்லாஹ் நம்மள்ட்ட என்ன சொல்றான், அல்லாஹ் நம்மளிடத்துல என்னத்தை எதிர்பார்க்கிறான், எதை தடுத்து இருக்கிறான், எதை அனுமதிச்சிருக்கிறான், எதை விரும்புறான், எதை வெறுக்கிறான் தெரிஞ்சா தானே செய்ய முடியும். ஆமா, அந்த மாதிரி அளவுக்கு என்ன செய்யணும், இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மார்க்க விஷயத்துல கவனத்தை செலுத்துங்க. தவறான நடவடிக்கைகள், தவறான காரியங்கள் வந்து விடுபடுங்க. இந்த செல்போன் கலாச்சாரத்திலிருந்து ஒதுங்கிருங்க. தேவைக்கு பயன்படுத்துங்க. பொழுதுனைக்கு பயன்படுத்தினா அதனால நிறைய கேடுகள் இருக்கிறது. உடலுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, கண்ணுக்கு நிறைய கேடுகள் இருக்கிறது. இந்த சின்ன பிள்ளைகள் பொழுதுனைக்கு இப்படி தூக்கி தூக்கி விட்டு பார்க்கறதன் காரணமாக இது அத்தனையும் ஒரே நேரத்தில் கிரகிக்க முடியாமல் மூளை குழம்பி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறான். டப்பு டப்புன்னு ஒரு 30 செகண்ட்ல ஒரு வீடியோ முடியுது. டப்பு டப்புன்னு தூக்கி போய் அம்புட்டையும் போய் எங்கிட்ட கொண்டு போய் ஸ்டோர் பண்றது? ஒரே நேரத்தில் அம்புட்டையும் கொண்டு போய் உள்ள சொருகக்கூடிய நேரத்துல அதுக்கு புத்தி பேதளிக்கக்கூடிய வகையில பாக்குறமா இல்லையா? சில நேரங்கள் தூக்கத்திலேயே இப்படி செஞ்சுக்கிட்டு இருங்க பிள்ளைகள். இப்படியான உணர்வுலாம் அவருக்கு தான் காரணம். செல்போனுடைய அந்த கேடுகள்ல இருந்து விடுபடுங்க. மார்க்கத்தை அறிந்து கொண்டு அறிந்த மார்க்கத்தை மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தந்தருள்வானா என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.